மத்தியில் தமது தலைமையில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மும்மடங்கு வேகத்தில் செயல்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மும்பையில் 29,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் narendramodi புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் நிலையான ஆட்சியை நீண்ட காலத்திற்கு வழங்க முடியும் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளதாக கூறினார். மகாராஷ்டிரா மாநிலம் மிகவும் பிரசித்தி பெற்ற வரலாற்றை கொண்டது என்று குறிப்பிட்ட பிரதமர், வளமான எதிர்காலத்திற்கான பல்வேறு திட்டங்களையும் மகாராஷ்டிரா வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வேளாண்மை மற்றும் நிதித்துறைகளில் மகாராஷ்டிரா மிகுந்த வல்லமை பெற்று திகழ்வதாகவும் குறிப்பிட்டார். இதன் காரணமாக மும்பை மாநகரம் நாட்டின் நிதி மையமாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இம்மாநிலத்தின் இந்த வலிமையை பயன்படுத்தி மகாராஷ்டிராவை உலகின் மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக மாற்றுவதே தமது குறிக்கோள் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். மத்திய அரசின் வலிமையான கிராமங்கள் திட்டத்தின் செயல்பாடு குறித்து புதுதில்லியில் இன்று உயர்மட்ட ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எல்லைப்புற கிராமங்களிலிருந்து மக்கள் இடம்பெயர்வதை தடுக்க இந்த கிராமங்களில் இணைப்பு வசதிகளை மேம்படுத்தி வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். உள்ளூர் வேளாண் விளைபொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்களை கூட்டுறவு அமைப்புகள் வாயிலாக மக்கள் அதிகளவில் வாங்குவதற்கு அங்கு பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வரும் இராணுவம் மற்றும் மத்திய ஆயுத காவல் படையினர் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். இராணுவம் மற்றும் மத்திய படையினருக்கான மருத்துவமனைகளில் சுற்றுவட்டார கிராம மக்கள் சிகிச்சை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். வேவ்ஸ் எனப்படும் முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு இந்தியாவின் சார்பில் கோவாவில் வரும் நவம்பர் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற அறிமுக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சார்ந்த தொழில்துறையில் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் என்றார். சர்வதேச அளவில் இந்த தொழில்துறை கட்டமைப்பு ரீதியாக பெரும் மாற்றத்தை சந்தித்து வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், புதிய தொழில்நுட்பங்கள் அலையலையாக உருவெடுத்து வரும் நிலையில் அரசின் சிறந்த கொள்கை மூலமே இந்த மாற்றத்தில் சிறந்ததை பயன்படுத்த வாய்ப்பு ஏற்படுவதுடன் தொழில்துறைக்கும் உதவிகரமாக இருக்க முடியும் என்றார். ஊடகத்துறையில் தற்போது அறிவுசார் சொத்துரிமை முக்கிய இடம் வகிப்பதால் இதனை பாதுகாப்பதற்கான சூழலை அரசு வலுப்படுத்தும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். தமிழகத்தில் பட்டியல் இனத்தவருக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணம் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால் பட்டியலின மக்களின் கடும் கோபத்திற்கு திமுக அரசு ஆளாகியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் இறந்து போன பட்டியல் இனத்தவரின் உடலுக்கு இறுதிச் சடங்கு கூட செய்ய முடியாத சூழல் நிலவுவதாகவும், பட்டியலின அரசு மாணவர் விடுதிகளின் நிலை மிகவும் மோசமடைந்திருப்பதாகவும் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளை தடுக்க திறனற்ற திமுக அரசு அந்த மக்களை இந்த நிலையில் வைத்துக்கொண்டு ஆதிதிராவிட மக்கள் நலனை காப்பதில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக சுய தம்பட்டம் அடிப்பதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பட்டியலின மக்களுக்கு அடிப்படை வாழ்வுரிமையை கூட தர மறுப்பதுதான் போலி திராவிட மாடல் ஆட்சி என்றும், இந்த அவலத்தை பெருமையாக வெளியே சொல்ல இந்த அரசுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் அமைச்சர் முருகன் தெரிவித்துள்ளார். மற்ற மாநிலங்களில் இருக்கும் அளவிற்காவது பட்டியலின மக்களுக்கு அடிப்படை வாழ்வுரிமையை வழங்குவதில் திமுக அரசு துரும்பையாவது தூக்கி போடுமா என்ற கேள்விதான் ஒவ்வொரு பட்டியலின சமூக மக்களின் மனங்களிலும் எழுகிறது என்றும், இத்தகைய நிலை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளிப்பாரா என்றும் அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மீன் விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு மதுரையில் நேற்று நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்ற அமைச்சர் இன்று ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் அமைச்சரை சந்தித்து இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டு அந்நாட்டு சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்கவும் விசைப்படகுகளை தாயகம் கொண்டு வரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு ஒன்றை அளித்தனர். இதனை பெற்றுக்கொண்ட அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் இப்பிரச்சினைக்கு விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததாக மீனவர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.